அருட்பெரும் ஜோதி. நாளை அற்புதமான ஆடி மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை அன்று மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலிருந்து ஏழை காலுக்குள்ள யார் ஒருவர் மேற்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை பச்சரிசியை கையில வச்சு சொல்லிட்டு அந்த பச்சரிசியை மேற்கு திசையில தூவி விடணும். ஐம்பத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அதற்கப்புறம் தங்கத்தையோ வெள்ளியையோ கண்ணால பார்த்து பெரியவங்களோட திருவடியை தொட்டு கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணணும். இது ஒரு கிராமத்து தேவதை பரிகார வழிபாடு. இதை செய்துவிட்டு இரவு உறங்கும் போது மனசுல என்ன வேணும்னு நினைச்சுக்கிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை எழுதிட்டு உறங்குங்கள். அடுத்த நாள்ல இருந்து சந்திரன் எப்படி வளர்கிறாரோ அதுபோலவே உங்கள் வாழ்விலும் வளர்ச்சி வரும். இந்த எளிய தேவதை வழிபாட்டை செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும். யாரு செய்ய போறீங்க மூணு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் காணாம போகும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்கும். அதன் மூலமா நீங்க நினைக்கக்கூடிய பணம், பேர், புகழ் வாழ்வில் பெருகும். இது இல்லாம தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க வாட்ஸ்அப் நம்பர்லையோ தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் தொடர்ந்து பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளை பல ஊர்களில், பல நாடுகள்ல, ஏன் வாட்ஸ்அப்லையும் கூட நடத்துறேன். அதுலேயும் கூட என் கூட நீங்க தொடர்பில் இருக்கலாம். இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் சந்தி.